கிருஷ்ணாபாயும் நானும் இப்போ தான் சாப்பிட்டோம். நல்லா சாப்பிட்டாச்சு. மீன் குழம்பு, அதே மாதிரி இறாலு கிரேவி அம்மா வச்சு கொடுத்தாங்க. வேறு லெவலில் இன்பமாக இருந்துச்சு. சாப்பிட்டோம். நம்ம சாப்பிட்டுட்டு இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தாங்க இந்த வீடே இருக்குது. இப்போ நம்ம வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தாங்க போக போகிறோம். இப்போ அப்படி நான் வயல்காட்டுக்குள்ளே தான் இந்த ஃபாரஸ்ட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஃபாரஸ்ட்டில் வந்து நிறைய பழங்கள்லாம் இருக்குன்னு சொன்னா, கிருஷ்ணாபாய் என்னென்ன பழங்கள்லாம் இருக்காங்க? இலந்த பழம்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதான் சாப்பிட்றதுக்காண்டி, பறிச்சு சாப்பிட்றதுக்காண்டி போய்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஃபுல்லாமே வயலுங்க. அரிசி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பராக இருக்குது. இதெல்லாம் என்னைக்கு அறுவடை பண்ணுறோம் ஏன் கிருஷ்ணாபாய்? இன்னொரு 20 நாளில் அறுவடை பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போங்க எப்படி அறுவடை பண்ணுறாங்கன்னு தெரில. அது வரைக்கும் நம்ம 20 நாள்லாம் ஊரில் இருக்க முடியாது. நான் ஊருக்கு கிளம்பிடுவேன். இதெல்லாம் என்ன செடி?
எல்லாம் முள் செடி.
முள் செடிண்ணே.
இப்படி கூட இருக்கும்.
முள்ளா இங்கே வித்தியாசமாக இருக்கே முள்ளு செடியே. இங்கே பாருங்க, இதுதாங்க இங்கே உள்ள முள்ளு செடி. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்களேன். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் இலந்த பழம் செடிங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க, பிரம்மாண்டமாக வளர்ந்து போயிருக்கு. அங்கே மேலக்க ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இலந்த பழம் தான். சும்மா பண்ண வேண்டாம். அதே மாதிரி கீழேக்கியும் உருளாம்பட்ட இலந்த பழம் சிந்தி சிந்தி கிடக்குங்க. என்ன பழம் பறக்கி காட்டுறேன். பேசாட்டி இதை ஃபுல்லாத்தையும் பறக்கி நம்ம ஊரில் வச்சு இலந்த பழம் கடை ஆரம்பிச்சிடலாம்னு பார்க்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்க இலந்த பழம். இது கீழே விழுந்ததுங்க, வேண்டாங்க, நம்ம மேலே விழுந்ததே பறிச்சு சாப்பிடுவோம். கீழே விழுந்தது நல்லா தான் இருக்கும், ஆனால் கழுவி சாப்பிடணும்னா இதை அதான் நக்கி இருக்கும். காய் என்ன இது? காய் நல்லா இருக்கா? இல்லை இன்பமா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இழந்த பழம் வேற லெவலில் இருக்கு. நம்ம ஊர்ல தான் காயெல்லாம் நல்லா இருக்கா சாப்பிட்றதுக்கு. இது காயா இருந்தாலுமே சூப்பரா இருக்கு சாப்பிட்றதுக்கு. இல்லை பழம் ஏதாவது இருந்துச்சுன்னா பறிச்சா தான் இன்பமா இருக்குங்க. அந்த பழம் ஒன்று கிடக்கு. பழத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு, இனிப்பா இருக்குது. காய்ஸ் இங்க பாருங்க, பெரிய கத்தாழை செடி இருக்குங்க. இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது இந்த மாதிரி கத்தாழை செடி. அதே மாதிரி இங்க பாருங்க எவ்வளவு பெரிய இறகு கிடக்குன்னு பாருங்க. நம்ம வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ள தான் போய்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இங்கே சிங்கம், புலி, கரடி, அதே மாதிரி மொசலு, மயில், ஏகப்பட்ட உயிரினங்கள் இங்கே இருக்கும். அதே மாதிரி மானுகளுமே இந்த காட்டுல இருக்காங்க. இப்போ இந்த கத்தாழை செடி நம்ம காட்டுற பாருங்களேன். இங்க பாருங்க, செய் சண்டிக்கா இருக்குங்க. எவ்வளவு பெரிய கத்தாழை செடியா வாழ்க்கையில பார்த்ததே கிடையாது. இன்னைக்கு தான் பார்க்க செய்றேன். அற்புதமா இருக்கு. விஷமாயா அந்த கத்தாழை?
இல்லை இல்லை.
இங்க பாருங்க, ஏதோ முள்ளு கணக்கா இருக்குங்க. கொண்டு வா, கிட்ட கொண்டு வா.
இது பாருங்க, ஏதோ முள்ளு கணக்கா கொடுக்குற கணக்கு கொத்துற கணக்கா இருக்குங்க. ரொம்ப ஷார்ப்பா இருக்கு அந்த முள்ளு. இவ்வளோ பெரிய கத்தாழையே நீங்க வாழ்க்கையில ஒரு நேரமா பார்த்துருந்தீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி பார்க்கறதா இருந்தா இங்கனக்குள்ளக்க வாங்குங்க. செமையான ஒரு பிளேஸ். இவ்வளோ பெரிய கத்தாழை நான் பார்த்ததே கிடையாதுப்பா. இந்த கத்தாழை என்ன செய்வாங்க?
இது எதுக்கும் யூஸ் ஆகாது.
எதுக்குமே யூஸ் ஆகாதா இது?
வேலி மாதிரி.
இந்த மாதிரி ஒரு கத்தாழை நீங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இது என்ன இறங்குனே தெரியலங்க. எவ்வளோ பெரிய இறகு கீழே கிடந்துச்சு, அதான் கையில எடுத்து வச்சிருக்கேன். காத்து வருதுங்க வீசினா. ஓ காய்ஸ், இங்க பாருங்க, வேற லெவல்ல ஒரு பழம் கிடைச்சிருக்குங்க நம்மளுக்கு. எக்கச்சக்கமான பழம் இருக்கு. வேற லெவல்ல இது டேஸ்டா இருக்கும். இந்த பழத்து பேர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல நானே உங்களுக்கு சொல்லிடுறேங்க. இது வந்து ஸ்பார்க்கிள் பெரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி ப்ளூ ஃபேரிடான்னு சொல்லுவாங்க. செமையா இருக்குங்க. சாப்பிட்டு காட்டுற பாருங்க, சூப்பரா இருக்குங்க. எக்கச்சக்கமான பழம் இருக்கு. இந்த மரம் ஃபுல்லாமே பழமா இருக்கு. வேற லெவல்ல இன்பமா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. கிருஷ்ணப்பா இங்க பாருங்க, ஒரு கொத்தா இருக்கு. முள் இருக்கு. இங்க பாருங்க, நான் ஒரு கிளைய பிடுங்கிட்டேன். இதுல வந்து முள்ளா இருக்குங்க. அந்த கிளையில ஃபுல்லா முள்ளா தான் இருக்கு. கவனமா தான் பிடிக்க மாதிரி இருக்கு. எங்க தொட்டாலும் முள்ளு குத்துது. ஆனா அந்த பழம் மட்டும் இன்பமா இருக்குங்க. செம டேஸ்டா இருக்கு. நான் இப்போ நிற்கிறது வந்து ஒரு பாண்டுங்க. எப்படின்னா இந்த பகுதியில் வந்து மழை பெஞ்சிச்சு அப்படின்னா இந்த இடம் ஃபுல்லாமே வெள்ளமாக ஆயிரும். வெள்ளமாகி இது வந்து ஒரு குட்டை கணக்காக மாறிடும். இப்போ நல்லா வெள்ளெல்லாம் பற்றி போய் செட்டிக்கோன்னு ஒரு சின்ன பாண்டு மாதிரி கிடக்கு பாருங்க. அது நடுவுலையுமே ஒரு செடி இருக்கு. அதே மாதிரிக்கு இங்கனுக்குள்ள நிறையா பறவைகள் வந்து ஏகப்பட்ட வெளிநாட்டில் உள்ள பறவைகள்லாம் இங்கே வந்து இவ்வளோ நேரம் இருந்துச்சு. நாங்கள் வந்தவொடனே அவ்வளோமே பறந்துருச்சுங்க. போது அதெல்லாம் நான் வீடியோவாக எடுக்கலை. நின்றுச்சு அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக காட்டியிருப்பேங்க. அதே மாதிரி இந்த சுற்றியுமே ஃபாரஸ்ட்டாக தான் இருக்குது. நிறையா வகையான பழங்களும் இருக்குது, நிறையா வகையான செடிகளுமே இருக்குது. அதே மாதிரி முயல் எல்லாம் விட்ட போட்டு வச்சிருக்குங்க. முயல் விட்டெல்லாம் அதில் பார்த்தேன். காட்டுறேங்க, போம்சியில் காட்டுறேன்.
செம்மையான ஒரு ஸ்பாட்டுங்க, வேற லெவலில் இருக்கு. அப்படியே உட்காந்தோன்னு வைங்க, ரசனையா இருக்கும். அது மாதிரி போட்டோ ஷூட்டுக்குமே பயங்கரமான இடம் இது. இப்போ நம்ம இந்தியன் கள்ளி செடி தான் பார்க்க போறோம். இது இங்கிலீஷ்ல வந்து பர்பெரின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ அந்த இருக்கு பாருங்க, இதுல வந்து ஒரு பூ கணக்கா இருக்கு பாத்தீங்களா? இது வந்து நல்லா பெருசா ரெட் கலர்ல மாறிடுச்சு அப்படின்னா இந்த பழத்தை வந்து சாப்பிடலாங்க. செம்ம டேஸ்டா இருக்கும். நாங்களும் சுத்தி சுத்தி இந்த கள்ளி செடியில உள்ளதை போய் தேடி தேடி பார்த்தோம். அந்த மாதிரி ரெட் கலர்ல பழங்கள் இல்லவே இல்லை. இது ஃபுல்லா காயா தான் இருக்கு. நல்லா பழுத்து சிவப்பு கலர்ல வந்துடும், நல்லா திக்கா ஆயிரும். அப்போ போல நம்ம எடுத்து பிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்டா இருக்கும். அதே மாதிரி இப்போ தொட்டுட்டோம் அப்படின்னு வைங்களேன், அதுல வந்து நிறைய முள்ளா இருக்கும், முட்களா இருக்கும். அது வந்து தொட்டோனையுமே கையில வந்து நிறைய இறங்கிரும். அது வந்து எடுக்கிறதுக்குள்ள படாத பாடு படுற மாதிரி இருக்குங்க. வேற லெவலில் டேஸ்டா இருக்கும். இந்த பழம் கள்ளிப்பழம் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லி எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க, அப்படி நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ அப்படி வீட்டை பார்த்துட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோங்க, நடந்து போக ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வேற அதே மாதிரி ஃபுட் பிரிண்ட்லாம் நிறைய கிடக்குங்க. மான் ஃபுட் பிரிண்ட்டு, அதே மாதிரி காட்டுப்பன்னி, நிறைய ஃபுட் பிரிண்ட் கிடக்கு. அதெல்லாம் உங்களுக்கு காட்டவே இல்லை. நேரில் ரியலாக பார்த்தோம் அப்படின்னா நல்லா இருக்கும்னு அப்படி நினச்சோம். அப்படி பார்க்கவே முடியலங்க. சுற்றி சுற்றி நாங்கள் தேடி தேடி பார்த்தோம், காட்ட முடியாமல் இருந்துச்சு. சரி வாங்க, அப்படி போகலாங்க. அங்கங்கே குட்டை மாதிரி ஃபார்ம் ஆகி போய் கிடக்குங்க. அதனால வந்து நிறைய மிருகங்கள், மானு, காட்டுப்பன்னி, அது இதுமா வருதுங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் ஃபுட் பிரிண்ட் தான். இதெல்லாம் அந்த அளவுக்கு கிளியராக இல்லை நம்மளுக்கு, கிளியராக அந்த ஃபுட் பிரிண்ட்லாம் இல்லை. இப்போ அதே மாதிரிக்கு அங்கனக்குள்ள நான் ஒரு ஃபுட் பிரிண்ட் பார்த்தேன், இருங்க நான் அங்கே போய் காட்டுறேங்க. இங்கே பாருங்க, மானோட ஃபுட் பிரிண்ட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படி பொடி காலாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் மானோட ஃபுட் பிரிண்ட்டு. இங்கே பாருங்க, பாம்பு புத்து கணக்காக இருக்குங்க. என்ன தெரில, பாம்பு ஒரு வேளை இருக்குமோ உள்ளக்க. பாருங்க, பாம்பு புத்து கணக்காகவே இருக்கு. அப்படி பேக் வாங்கிடும். அங்கே புழுக்க கிடக்கு. இல்லை என்ன புழுக்கன்னு உங்களுக்கு தெரியுதா? காட்டு எலி இருக்குல்லங்க, காட்டு எலியில் உள்ள புழுக்கை தான் இதெல்லாம். அதே மாதிரி முயல் புழுக்கெல்லாம் அங்கனக்குள்ளே நிறைய கிடந்துச்சு. அதெல்லாம் காட்டவே இல்லைங்க. அப்படியே அதெல்லாம் உங்களுக்கு காட்டாம மிஸ் பண்ணிட்டேன். நமக்கு இருந்துச்சுன்னா அப்படியே காட்டுறேங்க. இதெல்லாம் மயிலோட ஃபுட் பிரிண்ட்டு. மயில் இங்கே ஊர்லாம்பட்ட மயில் இருக்குங்க, நிறைய மயில் இருக்குது. அதனால் பாம்பு அதிகமாக இருக்க வந்து சான்ஸே கிடையாது. இவ்வளோ நேரம் காட்டுக்குள்ளே உள்ள பழங்கள், செடி இதை மட்டும் தான் காட்டினேன். அதே மாதிரி விலங்குகளை நிறைய பார்க்கலாம்னு நினச்சேன், ஒன்றுத்தையும் பார்க்க முடியல. ஆனால் ஃபுட் பிரிண்ட் நிறைய கிடந்துச்சுங்க. மானு, அதுக்கப்புறம் காட்டு பன்னி, அதுக்கப்புறம் மயிலுக்குள்ளே ஃபுட் பிரிண்ட்லாம் நிறைய கிடந்துச்சு. அதே மாதிரிக்கு மயிலுக்குள்ளே புழுக்க, அதே மாதிரி காட்டு எலியில் உள்ள புழுக்க, இதெல்லாம் நிறைய கிடந்துச்சு. இப்போ அதோட ரொம்ப நேரம் பார்த்து சுற்றி அலைஞ்சிட்டோம். ஒரு 1.5 மணி நேரமாக காட்டுக்குள்ளேயே ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயே சுற்றிட்டு அலைஞ்சோம். இப்போ வந்து வயல்வெளிக்கு வந்துட்டோம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் என்ன அரிசின்னு பார்த்தீங்கன்னா IR 48ங்க.
கடையில் வாங்கி சாப்பிட்டு நிறைய பேர் விரும்பி வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. இது வந்து நம்ம நண்பனோட காட்டில் விளையுது. IR 48 விளைஞ்சிக்கிட்டு இருக்குங்க. சரிங்க, இந்த வீடியோ இந்த இடத்துல நான் இதோட என்ன பண்ணிக்கிறேன். நம்ம சேனலுக்குள்ள இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமைக்க ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போனா நம்ம போட வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்க, இந்த வீடியோ இந்த இடத்துல இதோட என்ன பண்ணிக்கிறேங்க.
போய் புள்ளி வைக்கணும்.